Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான வெண்பொங்கலும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக கத்திரிக்காய் கொத்தும் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் பொடியாக கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி 2 சைஸ் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இதோட சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு இதில் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அப்போ தான் கத்திரிக்காய் கொத்து வந்து நல்ல ஒரு டேஸ்டியாக வரும். அதனால் பாசிப்பருப்பு கம்மியாக ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இதோட மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இதை ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். நல்லா கத்திரிக்காய் பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா குழைவாக வெந்து வந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய் கொத்து வந்து கட் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம 10 நிமிஷத்தில் சூப்பராகவே பொங்கலுக்கு இது ரெடி பண்ணிடலாம். சாம்பார் ட்ரை பண்ணாமல் இப்படி கத்திரிக்காய் கொத்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே இருக்கும் வெண்பொங்கலுக்கு. 2 விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறேன். நல்லா சூப்பராக குழைவாக வெந்து வந்திருக்கு. கத்திரிக்காய், பருப்பு, தக்காளி எல்லாமே நல்லாவே சூப்பராகவே வெந்திருக்கு. இப்போ இந்த கடையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறோம். அந்த கேப்பில் நல்லா ஏதாவது ஒரு மத்து இருந்துச்சுன்னா அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அந்த கத்திரிக்காய், தக்காளி, பருப்பு எல்லாம் ஒன்றா கலந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த கொத்து. நல்லா லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போது இதில் தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும்.
தண்ணி சேர்த்துருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறோம். 10 நிமிஷத்தில் சூப்பராகவே கத்திரிக்காய் கொத்சு ரெடி பண்ணிடலாம். நல்லா தள தளன்னு கொதித்து வருது. அருமையான வாசனையோட சூப்பராகவே வெண்பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷு நம்ம 10 நிமிஷத்தில் சூப்பராகவே ரெடி பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான கொத்சு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கும் போது வாசனையாக சூப்பராகவே இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு பொரிஞ்சு வரவும் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கத அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயமும் வத்தலும் நல்லா பொரிஞ்சு வரணும். இதில் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இதை அந்த கடையில் சேர்த்துக்கலாம். அருமையான கத்திரிக்காய் கொத்சு வெண்பொங்கலுக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ரொம்ப நேரம் மெனக்கிட வேண்டாம். 10 நிமிஷத்தில் சூப்பராகவே ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம venpongal ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 கப் பச்சரிசிக்கு ஒரு 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்தா போதும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா களைஞ்சி எடுத்துட்டு நம்ம இதை இப்போ ஒரு குக்கரில் வேக வைக்க போகிறோம். தண்ணியை வடிகட்டி நல்லா எடுத்து வச்சுக்கிடுவோம். தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போது ஒரு குக்கரில் அடுப்பை பற்ற வச்சுட்டு அந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பும் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கத இதில் சேர்த்துடலாம். 1 கப்பு பச்சரிசி எடுத்ததுக்கு 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருந்தேன். 1.25 கப்புக்கு நம்ம சேர்த்தாப்புல ஒரு 3.5 கப்பு தண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். 3.5 கப் தண்ணி விட்டுட்டு ஒரு 2 விசில் வச்சாலே போதும். சூப்பராகவே பொங்கல் ரெடி ஆயிரும் நமக்கு.
தண்ணி சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு நல்லா லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 2 விசில் வச்சாலே கரெக்டாக இருக்கும். நல்லா குழஞ்சி வெந்து வரும் நமக்கு. விசில் வந்துருச்சு. 2 விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிடலாம். நல்லா குழைவாக சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. ஒரு கரண்டியால் நல்லா இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு வரும். அதனால் கரண்டி வச்சு நல்லா நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. கரெக்டான தண்ணி அளவு வச்சதுனால கரெக்டாக பதமாக வெந்திருக்கு நமக்கு. இதுக்கு இப்போது ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பச்சை கருவேப்பிலை போட்டு லைட்டாக கலந்து விட்டோன்னா பொங்கல் ரொம்பவே வாசனையாகவே இருக்கும். நல்லா கரண்டியால் கிளறும்போது நல்லா பொங்கல் தலை தலைன்ட்டு நமக்கு சூப்பராகவே வரும். ஒரு கடாயில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பொங்கல் தாளிக்கும் போது பொங்கல் ரொம்பவே வாசனையாக இருக்கும். கட் பண்ணி வச்ச இஞ்சியை சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு சீரகமும் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போது இதை பொரிய விட போகிறோம். நல்லா தாளிக்கும் போதே பொங்கல் வாசனையாக சூப்பராகவே இருக்கும். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த பொங்கலும் கத்திரிக்காய் கொத்தும் செய்கிறதுக்கு மொத்தமே நமக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். டிஃபன் ஈஸியாக சீக்கிரமாகவே சூப்பராகவே செஞ்சிடலாம். மாவு இல்லாத நேரங்களில் நம்ம டிஃபன் செய்கிறதுக்கு யோசிக்கவே வேண்டாம். சூப்பராகவே பொங்கலும் இந்த கத்திரிக்காய் கொத்தும் செஞ்சோன்னா சூப்பராகவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான வெண்பொங்கலும் கத்திரிக்காய் கொத்தும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையான venpongal karthrika gothsu நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.